தன்னுடைய யதார்த்தமான நடிப்பின் மூலம் தமிழில் ஒரு ரவுண்டு வந்தவர்தான் அந்த நடிகை. அழகு, உயரம் என ஹீரோயினுக்கு ஏற்ற அத்தனை அம்சங்களும் இருந்ததாலேயே அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாக தொடங்கினார். பக்கத்து வீட்டு பெண் போல ஹோம்லி லுக்கில் வலம் வந்த அவர் எல்லை மீறாத கவர்ச்சியும் காட்டினார். அந்த சமயத்தில் தான் டாப் ஹீரோ ஒருவரின் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த நடிகர் இந்த நடிகைக்கு கொடுத்த டார்ச்சர் கொஞ்ச நஞ்சம் இல்லை. தொடர்ந்து என்னுடைய படங்களில் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று இந்த நடிகை பல இரவுகள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அணைத்து சின்னாபின்னமாக்கிவிட்டார். இந்த நடிகை தப்பித்தால் போதும் என்று அந்த நடிகரின் பிடியிலிருந்து விலகி ஓடினார். இவர்தான் ஜெயம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் நாயகியாக அறிமுகமான இந்த படத்தில் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக இவர் நடித்திருப்பார். ஹோம்லியான லுக், அசத்தலான நடிப்பு, கவர்ந்திழுக்கும் அழகு என சதா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். அன்னியன், உன்னாலே உன்னாலே, திருப்பதி, வர்ணஜாலம், எதிரி, பிரியசகி போன்ற படங்களில் நடித்து தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகையாக மாறினார் சதா. பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கிய அன்னியன் படத்தின் நாயகியாக நடித்த சதாவுக்கு அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுத்தந்தது. அதன் பின் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் என அடுத்தடுத்த படங்களில் கமிட்டான சதா பிஸி நடிகையாக வலம் வரத் தொடங்கினார். தனது சமூக வலைதள பக்கங்களில் ஆக்டிவாக இருக்கும் சதா புடவை, ஸ்டைலிஷ் உடை என மாற்றி மாற்றி தனது புகைப்படங்களை பதிவேற்றி வருகிறார். ஜெயம் படத்தில் வில்லனாக நடித்த கோபிசந்த் தனது கன்னத்தில் நாக்கால் நக்குவது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த காட்சியில் நடித்ததற்கு கதறி அழுதார். இக்காட்சியில் நடிகை சதா நடிக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார். ஆனால் இயக்குனர் கதைக்கு இது கட்டாயம் தேவை என்று கூறி நடிக்க சொன்னதாகவும், அந்த காட்சியை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று அழுத்ததாகவும், தற்போது இக்காட்சியை பார்த்தாலும் நினைத்தாலும் வேதனையாக இருப்பதாக கூறியுள்ளார். ஆனால் அந்த நடிகர் கன்னத்தில் நக்குவது மட்டும் விட்டுவிடவில்லை. சதாவை பல இரவுகள் போன் செய்து நான் இங்கு தனிமையில் இருக்கிறேன், எனக்கு கம்பெனி கொடுக்க முடியுமா என்று டார்ச்சர் செய்திருக்கிறார். சதா அவரிடமிருந்து தப்பித்து விலக ஓட முயற்சி செய்திருக்கிறார். இருந்தாலும் அந்த நடிகர் விடவில்லை. இந்த நடிகைக்கு ஆசை வார்த்தைகளை தூண்டி ஹைதராபாத் வர சொல்லி அவரின் தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கிறார். இது தவிர படப்பிடிப்பு சமயங்களில் கண்ட இடங்களில் கை தொடுவதும் இடுப்பை கிள்ளுவதும் என சதாவுக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்திருக்கிறார் கோபிசந்த். இதனால் ஒரு கட்டத்தில் எரிச்சலான சதா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்று ஓப்பனாகவே கூறியிருக்கிறார். இதை மனதில் வைத்துக்கொண்டு கிளைமாக்ஸ் காட்சியில் சதாவை அடிக்க வேண்டிய அந்த காட்சியில் நிஜமாகவே அடித்து துவைத்திருக்கிறார் கோபிசந்த். வலி தாங்காமல் சதா அலறிய போது இயக்குனர் காட்சி நேச்சுரலாக இருக்கிறது என்று படமாக்கியிருக்கிறார். ஆனால் படப்பிடிப்பு முடிந்த பிறகுதான் கோபிசந்த் மீது சதா கூறிய குற்றச்சாட்டு அப்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. தெலுங்கு சினிமாவில் கோபிசந்தை மட்டுமல்ல, பாலகிருஷ்ணா போன்ற நடிகர்கள் உச்சத்தில் இருந்து கொண்டு பெண்களை அடித்து துவைப்பது நிஜத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குடும்ப குத்துவிளக்காக ஜெயம் படத்தில் அந்த நடிகை அறிமுகமான போது ஏகப்பட்ட வரவேற்பு. அப்படி ஒரு அழகு, அம்சமான இடுப்பு, கலையான முகம், இப்படி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர். ஆனால் அந்த நடிகை காலம் போக போக தன்னை இழந்து மதுவுக்கு அடிமையாகி வாய்ப்புகளை புறம் தள்ளி பணத்துக்காக விலை மாதுவாக தரம் தாழ்ந்து நடித்து பெயரை கெடுத்து கொண்டார்.
அவரை அந்நியன் படப்பிடிப்பில் அந்த படத்தின் ஹீரோ செய்த லீலைகள் ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அந்த அளவுக்கு அந்த நடிகையிடம் அத்துமீறி பழகி தனக்காக கையில் எடுத்துக்கொண்டார். படப்பிடிப்பு முடியும் வரை அந்த ஹீரோ இந்த நடிகை யாசகி பிளந்து பாடல் காட்சிகளும் கிளாமர் காட்சியாக உடையணிய வைத்து அந்த இயக்குனரும் தனக்கான தேவையை தீர்த்து கொண்டார். அப்படி அந்த படத்துக்காக ஒரு பாடல் காட்சி உருவாக்கப்பட்ட போது இரவு நேரத்தில் படமாக்கப்பட்டது. நள்ளிரவில் தாண்டியும் படப்பிடிப்பு போகின்றது. அந்த ஹீரோவுக்கு இன்று எப்படியும் அந்த நடிகை தனக்கு விருந்தாக வேண்டும் என்று கணக்கு போட்டு மனதுக்குள் குஷியாக தன் உதவியாளரை அழைத்து காரியம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இயக்குனர் பாடல் காட்சிக்காக அரங்கமைப்புகளை பார்வையிட்டுக் கொண்டும் கேமராமேன்களிடம் காட்சி பற்றி விவாதத்தை கொண்டும் இருந்தார். அப்போது கேரவனுக்குள் அந்த ஹீரோயின் இருந்தார். அந்த நடிகையை தனிமையில் பேச வேண்டும், கேரவனுக்குள் வாங்க என்று தனது உதவியாளர் மூலம் அழைத்தார் அந்த ஹீரோ. இயக்குனர் அந்த நடிகையிடம் பாடல் காட்சி விலகுவதற்காக தேடிக்கொண்டிருந்த போது அந்த ஹீரோவும் இந்த நாயகியும் ஒரே கேரவனுக்குள் மற்றொரு காட்சியை பற்றி விவாதித்துக் கொண்டு இருந்தார்கள். விவரம் இருப்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அது எந்த மாதிரி காட்சி என்று. இப்படி அடிக்கடி படப்பிடிப்பில் காணாமல் போன அந்த ஹீரோவும் நாயகியும் கணவன் மனைவியாக வாழ்ந்தார் என்றால் அது மிகையல்ல. எந்த ஒரு நடிகை என்றாலும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும் அந்த ஹீரோ இந்த ஜெயமான நடிகையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் படப்பிடிப்பு தளத்தில். பிரம்மாண்ட கூட்டணியில் கைகோத்த சதாவுக்கு ரொம்ப நாட்களாக தமிழில் வாய்ப்புகள் இல்லை. இப்போது அதன் பிறகு வடிவேலுவின் எலி படத்தில் ஒரு பாடலுக்கு ஆட்டம் போடுகிறார் என்றதும் பலருக்கும் அடடே 3 ஆச்சரியக்குறி, என்னதான் ஆச்சு இந்த சதாவுக்கு என்று. ஆனால் அந்த படத்தில் ஆட்டம் போட்டது ஒரு பாடலுக்கு தான். அந்த காமெடி புயல் இந்த நடிகையை பண்ணை வீட்டுக்கு அழைத்து சென்று பல நாட்கள் விருந்தாக அனுபவித்தது. இது தனி கதை. இதற்கு துணை போனவர் அந்த படத்தின் இயக்குனர். இளவயது என்பதால் தாராளமாக இந்த நடிகையிடம் வாய்விட்டே கேட்டுவிட்டார். அந்த காமெடி புயல் இன்று இரவு உங்களோடு தனிமையில் பேச வேண்டும், உங்களுக்கு விருப்பமா என்று இந்த நடிகையிடம் கேட்க, 6-7 வருடமாக படப்பிடிப்பு இல்லாமல் செலவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது நடிகையோ கொடுப்பதை கொடுத்தால் தனிமையில் பேச தயார் என்று தூதுவிட்டார். அதன் பிறகுதான் அந்த காமெடி புயலுக்கு இந்த அழகு நடிகை அதிர்ஷ்டம் கிடைத்தது. சும்மா விடுவாரா? புகுந்து விளையாடி மதுவில் இருவரும் குளித்தது தனிக்கதை. இந்த காமெடி புயலுக்கு காரியம் முடிந்ததும் அந்த நடிகையின் காலில் விழுந்து வணங்குவது ஒரு சென்டிமெண்ட். உங்களை போன்றவர்களெல்லாம் திரையில் பார்த்து வியந்து போனேன், இன்று நீங்கள் என் அருகில் இருப்பது என் பாக்கியம் என்பார். அது வேறவாய், இது வேறவாய் என்று நடிகைகள் சிரித்துவிட்டு போய்விடுவார்கள். இரவு முழுவதும் மதுவை அருந்துவிட்டு அந்த காமெடி புயல் செய்யும் லூட்டிகள் சொல்லி மாளாது என்று இந்த நடிகை மட்டுமல்ல எல்லா நடிகைகளும் புலம்பி தள்ளியது. அது ஒரு தனிக்கதை. அடுத்து புலிவேஷம் படத்துல நடித்திருக்கிறார். அந்த நடிகை அந்த நடிகர் தான் தயாரிப்பாளர் பணம் கொட்டி கிடந்தது, ஊரான் வீட்டு பணம் தானே என்று அள்ளி வீசினார். அந்த நடிகரும் தயாரிப்பாளருமான இரண்டெழுத்து சொந்தக்காரர் இந்த நடிகையை இந்த நடிகையின் மீது ஒரு தனிக்கண். தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸ் பங்களாவுக்கு இந்த நடிகையை வரவழைத்து தன்னுடைய கணக்கை தீர்த்து கொண்டார். படம் முழுக்க இந்த நடிகை இல்லை என்றாலும் படப்பிடிப்பு நாள் நடந்த நாள் முழுவதும் இந்த நடிகை அந்த நடிகருக்கு விலை கொடுத்தார் என்றால் அது பொய்யல்ல.
மாதவன் ஜோடியாக நான் அவளது படத்தில் நடித்தார். ரிலீஸ் ஆகவில்லை. ஆனால் படப்பிடிப்பில் இந்த படத்தின் தயாரிப்பாளர் இந்த நடிகையுடன் சம ஆட்டம் போட்டிருக்கிறார். இரவு முழுக்க இந்த நடிகையை தனி பங்களாவுக்கு வரவழைத்து தன் இஷ்டம் போல் பணத்தை செலவு செய்தார். இந்த தயாரிப்பாளர் பிறகு ஃபைனான்ஸ் பிரச்சனையால் இந்த படத்தை நிறுத்திவிட்டார். வெளிவரவில்லை. கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தியும் வாய்ப்பு வரவில்லை. ஆனால் காலம் இவரையும் சும்மா விடவில்லை. அப்புறம் ஏன் மதகஜ ராஜா படத்துல ஒரு பாட்டுக்கு டான்ஸ், கெலி படத்தில் நடித்தார். தெலுங்கில் கோபிசந்த் மீது குற்றம் சாட்டப்பட்டு தனக்கு விருந்தாக்கி கொள்ளாமல் விடமாட்டார். பிரியாமணி முதல் அஞ்சலி வரை இவர் கண்ணிலிருந்து தப்பித்து நடிகைகள் கிடையாது. கோபிசந்த் இந்த நடிகையும் பல நாட்கள் தனிமையில் சந்தித்திருக்கிறார்கள். 2018 வெளிவந்த விலைமாது மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பரபரப்பூட்டும் திரைப்படம் சதா இமேஜை டேமேஜ் ஆக்கியது. இதை அப்துல் மஜீத் என்பவர் தயாரித்து எழுதி இயக்கியிருந்தார். இப்படத்தில் சதா, ரித்விகா, திருமுருகன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படம் 1970களில் வெளியான சேத்னா என்ற பாலிவுட் திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டது. மேலும் 1990களில் தமிழக, ஆந்திரா நெடுஞ்சாலைகளில் நடந்த உண்மையான சம்பவங்களை கொண்டது. இப்படம் தெலுங்கு பதிப்பில் சிறிமதி எனும் வெளியானது. பாலியல் தொழிலாளியாக பணியாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ள ஒரு பெண்ணை சுற்றி கதை சொல்கிறது. விபச்சாரம் குறித்தும் தெருக்களில் பணிபுரியும் போது மோசமாக துன்பப்படும் பெண்களின் வாழ்க்கை குறித்தும் இந்த படம் அமைந்தது. இந்த படம் 1980கள் மற்றும் 1990களின் முற்பகுதியில் நடப்பதாக அமைக்கப்பட்டது. நடிகை சதா சம கவர்ச்சியாகவும் சம கிளுகிளுப்பாகவும் நடித்திருப்பார். தமிழை விட தெலுங்கில் இவருக்கு கிளாமர் காட்சிகள் அதிகம் வைத்தனர். மேலாடு என்று படுத்திருப்பதை போல காட்சிகளும் வைக்கப்பட்டது. தெலுங்கு ரசிகர்கள் சதாவின் அழகை பார்ப்பதற்காகவே தியேட்டரில் குவிந்தார்கள். ஆனால் தமிழில் ஏனோ இந்த படம் எடுபடவே இல்லை. இந்திய தணிக்கை வாரியம் விதித்த தணிக்கை தடைகள் காரணமாக படத்தின் வெளியீடு தாமதமானது. இதன் விளைவாக ஏறக்குறைய 87 வெட்டுகள் மற்றும் மோசமான உள்ளடக்கம் இருப்பதாக கூறி படத்திற்கு சான்றிதழ் வழங்க ஆரம்பத்தில் தணிக்கை வாரியம் மறுத்துவிட்டது. இயக்குனர் மும்பைக்கு சென்று தணிக்கை சிக்கலை தீர்த்து கொண்டார். மேலும் படம் தணிக்கை திரைப்பட சான்றிதழ் வாரியத்திடமிருந்து ஒரு சான்றிதழை பெற்று வெளியிட அனுமதிக்கப்பட்டது. இக்கட்டான சூழ்நிலையில் விபச்சாரியாக மாறிய அப்பாவி குடும்ப பெண் சதா, அவளுடைய பின்னணி என்ன, மோதல்களின் விளக்கத்திற்கு பிறகு அவள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது மீதமுள்ள கதையை உருவாக்குகிறது. சதா தனது தோளில் மிகவும் தைரியமான பாத்திரத்தை ஏற்று தனது கதாபாத்திரத்திற்கு என்ன தேவையோ அதை சரியாக வழங்கியுள்ளார். ரித்விகாவும் துணிச்சலான கேரக்டரில் தனது பங்கை நம்பும்படியாக நடித்துள்ளார். சரியான அடிப்படை இல்லாத இடைவேளையை நிரப்ப எண்ணற்ற பக்க கலைஞர்கள் உள்ளனர். ஆனால் விபச்சார தொழிலை நியாயப்படுத்துவதற்கான பின்னணி மிகவும் வேடிக்கையானது. வயது வந்தோர்க்கான காரணியை இடைவேளை வரை இயக்குனர் ஒரு வரம்புக்குள் வைத்திருந்தார். ஆனால் இடைவெளிக்கு பிறகு விஷயங்கள் மிகவும் மோசமாகிவிடுகின்றன. தொழில்நுட்ப அம்சங்களில் படம் அப்பட்டமாக உள்ளது. கேமரா வேலை மற்றும் எடிட்டிங் மூலம் தரத்தை குறைந்தது. இதற்கிடையில் தனியார் தொலைக்காட்சியில் வரும் ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராகவும் தோன்றினார். படங்கள் வாய்ப்பு குறைந்ததால் பெயரை மாற்றினால் நல்ல காலம் பிறக்கும் என கருதி பெயரில் நிபுணரை ஆலோசித்து தன் பெயருடன் சையது என சேர்த்து சதா சையது என மாற்றியுள்ளார். மும்பையை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.